ஷனாய் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகம் நமது தாஜி மாஸ்டர் அவர்கள் எழுதிய புத்தகம். இதிலிருந்து நாம் ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மனித உறவுகளில் உள்ள சீர்குலைவின் அளவு. என்ட்ரபி என்பது என்ன? இதை பற்றி நடைமுறையில் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். நீங்கள் ஒரு புத்தகத்தை நூலகத்திலிருந்து கொண்டு வருகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் தந்தை மற்றொரு புத்தகத்தை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறார். உங்களது பெண் நண்பர் உங்களுக்கு பத்திரிகைகளை கொடுக்கின்றார். உங்களிடமும் இசை குறுந்தகடுகள் உள்ளன. உங்களது சிறிய மேசை இப்போது நிரம்பி வழிகின்றது. அமைப்பு கட்டுப்பாடற்று போய்விட்டது. உங்கள் அறை ஒரு ஒழுங்கற்ற நிலையில் உள்ளது. உங்கள் துணிமணிகள் இங்குள்ளன. உங்கள் காலுறை அங்குள்ளது. உங்களுடைய துவாலை எங்கோ கிடக்கின்றது. இது ஒரு சீர்குலைந்த அமைப்பாகும். அது தாறுமாறாகி விட்டிருக்கிறது. நீங்கள் இந்த சீர்குலைந்த நிலையை கண்டு எரிச்சல் அடைகின்றீர்கள். பின் அனைத்தையும் சரி செய்கின்றீர்கள். ஒவ்வொரு புத்தகத்தையும் அதனதன் இடத்தில் வைக்கின்றீர்கள். உங்களது துணிகளை சலவை செய்கின்றீர்கள் மற்றும் உங்களது படுக்கையை சரி செய்கிறீர்கள். இப்போது இந்த அறை முன்பை விட மிக சுத்தமாக உள்ளது. மீண்டும் நீங்கள் நிறைய புத்தகங்களையும் மற்றவற்றையும் கொண்டு வந்து சேர்த்த பின் இந்த அமைப்பானது மீண்டும் ஒழுங்கற்றதாகவும் அலங்கோலமாகவும் ஆகின்றது. பொருட்களை சீராக வைக்க ஆற்றல் உள்ளீடு தொடர்ந்து தேவைப்படுகிறது. எனவே என்ட்ரபி என்பது எந்த அமைப்பிலும் உள்ள சீரற்ற அல்லது ஒழுங்கற்ற நிலையின் அளவை ஆகும். வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதி. என்ட்ரபியானது காலத்துடன் அதிகரிக்கின்றது என்று கூறுகிறது. ஒரு குறிப்பிட்ட கால வரையறையில் ஒரு அமைப்பை சமநிலைப்படுத்த முடியாவிட்டால் அந்த அமைப்பின் சமசீரற்ற நிலையை அது பிரதிபலிக்கின்றது. மனித உறவுகளில் நாம் ஒவ்வொரு நாளும் பல மனிதர்களை சந்திக்கிறோம், அவர்களுடன் உரையாடுகிறோம். இந்த உறவுகளும் ஒழுங்குமுறையற்று போகின்றன. நாம் விஷயங்களை நமது மனதின் அறைகளில் குவிய விடுகின்றோம். புத்தகங்களையும் துணிமணிகளையும் நம் அறையில் குவிப்பது போல். நாம் மென்மேலும் பற்பல விஷயங்களை உள்ளே குவிக்க குவிக்க உள்ளத்தின் அனைத்து அறைகளும் மென்மேலும் ஒழுங்கற்றதாகின்றன.
நாம் அனைத்தையும் மனதினுள் புதைத்து கொண்டே வருகின்றோம். இவற்றை குறித்து நாம் ஏதாவது செய்யாதவரை ஒரு நாள் நாம் மறைந்தவை அனைத்தும் வெளியில் வெடித்து விழும். உறவில் ஏற்படும் பிளவுகளையோ அல்லது வேறுபாடுகளையோ சரி செய்து இதனை சமநிலைப்படுத்துவதற்கு நமக்கு உள்ளீடு தேவைப்படுகின்றது. அப்போது நாம் இவ்விஷயங்களுக்கு மனதில் இடம் கொடுக்க மாட்டோம் மற்றும் அவற்றை சேர்த்து வைக்க மாட்டோம். ஆனால் நாம் தவறிழைக்கும் ஒவ்வொரு முறையும் இதனை செய்ய வேண்டுமா? ஒவ்வொரு முறையும் மற்றொரு மனிதருக்கு ஒரு ஐஸ்கிரீம் அல்லது இனிப்பு வாங்கி கொடுத்து அவரை திருப்திப்படுத்த வேண்டுமா? அப்படியாயின் நமது உறவுகளை பாதுகாக்க நமக்கு ஒரு நிரந்தரமான முதலீடு தேவைப்படும். உங்கள் நண்பருடன் சண்டையோ அல்லது கருத்து வேறுபாடோ ஏற்படும் ஒவ்வொரு முறையும் நிலையான உள்ளீடு தேவைப்படுமேயானால் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு அதிகமான உள்ளீடு தேவைப்படும். உங்களால் வாங்க முடியும் பட்சத்தில் ஒரு நாள் நீங்கள் ஒரு மெர்சிடிஸ் கார் கூட வாங்க வேண்டியிருக்கும். அதே நேரம் எவ்விதத்திலாயினும் பரஸ்பரம் ஒருவரோடு ஒருவர் அன்பு செலுத்துவது நமது கடமையாகும். இந்த முயற்சியில் நாம் காயப்படுவோம். நமது தரப்பிலிருந்து மிகுந்த ஆற்றல் இழக்கப்படும். ஆனால் நீங்கள் அதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் உறவுகள் மேம்படும். எந்த குடும்பத்திலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தினரை சகித்து கொண்டு செல்ல வேண்டுமானால் நிலையான உள்ளீடு தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் உணர்ச்சி பூர்வமான நிலையான உள்ளீடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் ஒன்றாக இருந்தாலும் கூட அது ஒரு அவலமான மற்றும் உடைந்து போன குடும்பமாகும். அதே நேரத்தில் அனைவருக்கும் இடையே அன்பு இருந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் இருக்கும் பட்சத்தில் விஷயங்களை சரி செய்ய நீங்கள் எப்போதும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கவோ அல்லது குடும்பத்தினரை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லவோ தேவை இருக்காது. அந்நிலையில் நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை சொல்ல தேவையில்லை. இதனால் உங்கள் இதயத்தில் உள்ள அன்பாகிய இந்த உள்ளீடே உறவுகளை நிலைநிறுத்துகிறது என்பது முடிவாகிறது. பிரச்சனைகள் இருப்பதில்லை. அங்கு ஒரு உயர்மட்ட ஏற்றுக்கொள்ளும் தன்மை உள்ளது. இப்போதுதான் சகிப்புத்தன்மையை பற்றி இப்போது நான் சகிப்புத்தன்மையை பற்றி கூறவில்லை. சகிப்புத்தன்மை சிறந்த பண்பாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் நான் இவரது தவறுகளை சகித்து கொள்ள மாட்டேன் என்று கூறினாலும் அன்பு அனைத்தையும் சரி செய்து விடுகிறது. எங்கிருந்து அன் இந்த அன்பு வருகிறது? ஒரு உண்மையான போலியற்ற தூய இதயத்திலிருந்து வருகிறது. அவநம்பிக்கை உறவுகளை அழிக்கின்றது. ஆனால் எந்த குடும்பங்களில் அன்பு செலுத்த, தியாகம் செய்ய, ஏற்றுக்கொள்ள மற்றும் அனைத்து நிலையிலும் தூய்மையாக இருக்க கற்பிக்கப்படுகின்றதோ அங்கு நம்மால் அனைத்தையும் விட்டு கொடுக்க முடிகின்றது. என்ட்ரபியின் இந்த கொள்கையை புரிந்து கொள்வதன் மூலம் பொருத்தமற்ற தன்மையை நாம் அகற்ற முடியும். எப்போது எனது நிலையான இருப்பு அன்பாக உள்ளதோ அப்போது இந்த நிலையான உள்ளீட்டிற்கான தேவை மறைகின்றது மற்றும் நிலையான உள்ளீடு பூஜ்ஜியமாகின்றது. உள்ளீடு பூஜ்ஜியமாகும் போது அது மிக ஸ்திரமான குடும்பம், மிக ஸ்திரமான உறவு என்று பொருளாகிறது. அப்போது நான் இதனை செய்தேன் ஏனெனில், நான் இதனை செய்ய விரும்பவில்லை ஏனெனில் என்று நான் எதற்கும் விளக்கம் கொடுக்க கொடுத்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. எங்கு அன்பு உள்ளதோ அங்கு விளக்கங்கள் தேவையில்லை. அடுத்ததாக திருமணம் இதையும் பார்த்துடலாமா? திருமணம். பெரும்பாலான காதல் திருமணங்கள் ஏன் தோல்வியடைகின்றன? இந்த விஷயத்தை பற்றி உங்களுடன் பேசுவதற்கான தருணம் இது என்று நான் நினைக்கிறேன். அந்த நாட்களில் நமக்கு யாரும் வழிகாட்டவில்லை. அது எதிர்பாராமல் நடந்தது. நீங்கள் எவரிடமாவது என் காதல் திருமணங்கள் தோல்வி அடைகின்றன என்று, ஏன் காதல் திருமணங்கள் தோல்வி அடைகின்றன என்று கேட்பீர்களே ஆனால் அவர்களால் அதனை விளக்க இயலாது. அவர்கள் பல காரணங்களை சொல்வார்கள். உண்மையான அன்பில் என்ன நிகழ்கின்றது என்றால் அன்பு ஆரம்பமாகின்றது மற்றும் இருவரின் இதயமும் விரிவடைகின்றது. அவர்கள் பரஸ்பரம் ஒத்துப்போய் தங்களை பற்றிய அனைத்தையும் சரிப்படுத்திக் கொள்கின்றனர். அவர்களது தவறுகள் கூட போற்றத்தக்கதாகின்றன. அவள் உங்கள் மீது உமிழ்ந்தால் கூட அது நன்றாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் சட்டையை சுத்தம் செய்து கொண்டு பரவாயில்லை, வேறு புதிய சட்டை வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறுவீர்கள். நீங்கள் சண்டையிட மாட்டீர்கள். பிறகு அடுத்த நிலை வருகின்றது. நீங்கள் உண்மையிலேயே அன்பு செலுத்தும் போது நீங்கள் உங்களையே இழக்கின்றீர்கள். உங்களை நீங்கள் இல்லாமல் செய்து கொள்கிறீர்கள். மற்றொருவரை மகிழ்ச்சிப்படுத்த அனைத்தையும் எந்த விதத்திலும் செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் பரஸ்பர பரிமாற்றம் அந்த அளவிற்கு இல்லாத போது என்ன நிகழ்கின்றது? இப்போது அளவு வேறுபடுகின்றது மற்றும் நீங்கள் நான் இதை செய்திருக்க கூடாது என்று ஆராய ஆரம்பிக்கின்றீர்கள். நீங்கள் உங்களை முழுமையாக இழக்க விரும்பவில்லை.
ஆதலால் பின்வாங்க ஆரம்பிக்கின்றீர்கள். நீங்கள் பயப்பட ஆரம்பிக்கின்றீர்கள். பயம் அகங்காரத்தினால் ஏற்படுகின்றது. நீங்கள் இப்போது உங்களை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறீர்கள். அப்போது இந்த உறவுமுறையானது தாறுமாறாக செல்கின்றது. நீங்கள் உங்களது தேவைகளை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கின்றீர்கள். முன்னர் நீங்கள் அதனை நினைக்கவே இல்லை. நீங்கள் மற்றவருக்காக அனைத்தையும் செய்ய விரும்பினீர்கள். இப்போது நீங்கள், நான் இப்போது எனது அடையாளத்தை இழந்து கொண்டு வருகிறேன். நான் ஒரு இசைக்கலைஞன், நான் ஒரு ஓவியன், நான் ஒரு மருத்துவன், ஆனால் நான் இப்போது இந்த அளவிற்கு இழக்க வேண்டியுள்ளது என்கிறீர்கள். அதனாலேயே உறவுகள் தோல்வி அடைகின்றன. நான் இவ்வளவு இழந்துள்ளேன் என்ற இந்த சிந்தனை எந்த நிமிடம் வருகின்றதோ அதுவே இந்த காதல் கதையின் முடிவாகும். இதற்கு ஒரு தீர்வு உள்ளதா? வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் கருத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன? இது மிக கடினமான கேள்வி பதில். இது மிக கடினமான கேள்வி. பதில் அதைவிட மிகவும் கடினமானது. நாம் பின்னர் செயல்படுத்த வேண்டியது அதையும் விட கடினமானது. நீங்கள் உங்கள் இதயத்தை பயன்படுத்த வேண்டும். நான் பார்த்தவரை நான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை முறையில் மிகவும் எதிர்பார்க்காதீர்கள் என்பதுதான் எனது பதில். நான் கூறுவது உண்மை. சகஜ மார்க்கம் என்பதே ஏற்றுக்கொள்ளுதல் தான். ஏற்றுக்கொள்ளும் கலையை நாம் கற்றுக்கொள்வோமே ஆனால் வாழ்க்கையில் எது வந்தாலும் அது நிலைமை, சூழ்நிலை, வேலை, தொழில், உத்தியோகம் அல்லது வாழ்க்கை துணை எதுவாயினும் அதை ஏற்றுக்கொள்ளுதலே வெற்றியை கொடுக்கின்றது. மிக சாதகமற்ற சூழ்நிலையில் உயிர் வாழ்வதற்காக பாக்டீரியா கூட விரிவடைகிறது. நம்மால் ஏன் முடியாது? நாம் சூழ்நிலைக்கேற்ப நம்மை எப்போதும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவற்றால் பாதிப்படையக்கூடாது. ஒரு குறைபாடற்ற மனிதர் என்று எங்கும் கிடையாது. ஒருவேளை அந்த மனிதர் குறைபாடற்ற மனிதராக இருந்தால் அவர்கள் இங்கு இருக்க வேண்டிய தேவை என்ன? நாம் ஒருவரோடு ஒருவர் நமது குறைபாடுகளுடன் மோதிக்கொண்டிருக்கின்றோம். நாம் பூரணத்துவத்தை நாடும்போது நாம் குறைபாடின்றி உள்ளோமா என்று நம்மையே நாம் முதலில் கேட்க வேண்டும். சரியான துணையை தீர்மானித்தலில் ஜாதகங்கள் முக்கியமானவையா என பலரும் அறிந்து கொள்ள விரும்புகின்றனர். நான் முதலில் சொன்னது போல் மிக சிறந்த பொருத்தம் கூட முழு தோல்வியாக ஆகக்கூடும்.
ஏனெனில் முந்தைய சம்ஸ்காரங்கள் எந்த நேரத்தில் வெளிப்படும் என்று நமக்கு தெரியாது. மற்றும் எவ்வளவு புதிய சம்ஸ்காரங்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதும் தெரியாது. இந்த தொலைக்காட்சி, வீடியோ, இன்டர்நெட் மற்றும் இவற்றை இவற்றிலிடையிலான தொடர்புகள் மிகுதியாகி வருவது குறித்து நான் மிகவும் கவலைப்படுகிறேன். நமது முந்தைய பிறப்புகளால் நாம் பத்தாயிரம் சம்ஸ்காரங்களை சுமந்து வந்திருந்தால் இப்போது நாற்பதாயிரம் சம்ஸ்காரங்களை உருவாக்குகின்றோம். நாம் ஒருவரோடு ஒருவர் அந்த பத்தாயிரம் சம்ஸ்காரங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளோம். ஆனால் ஜாதகங்கள் பார்த்த பின் இப்போது உருவாகியுள்ள இந்த நாற்பதாயிரம் சம்ஸ்காரங்களை என்ன செய்வது? ஆழமான கரங்கள் இங்கும் அங்கும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆழமான சாரி சுரங்கங்கள் இங்கும் அங்கும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றுள் எவை நம்மை அழிக்கும் என்பது நமக்கு தெரியாது. கட்டுப்பாட்டுடன் வரம்பு மீ மீறாது இருங்கள். இந்த உரிக்கலன்களின் பின்னால் தாறுமாறாக செல்லாதீர்கள். அவை மிக ஆபத்தான தடைக்கற்கள். அவற்றை கொண்டு சிலவற்றை கற்க முடியுமானால் கற்க முயலுங்கள். ஆனால் சிற்றின்ப தூண்டுதலிற்காக அல்ல. நேரமில்லை, நான் தொடரின் இந்த பகுதியை பார்க்க வேண்டும், அந்த பகுதியை பார்க்க வேண்டும். அவை எங்கு முடிவடையும்? உங்களிடம் நேரம் இருக்கிறதா? இல்லை. உங்களில் பெரும்பாலோர் சத்யோதயம் நூலை கூட சரியாக படித்ததில்லை. பத்து பகுதிகளை உடைய சிறிய நூல். நாம் பிரம்ம வித்யாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய வீட்டு பாடத்தை நாம் செய்யவில்லை. நமது பயிற்சியை கூட சரியாக செய்வதில்லை. எனவே முதலில் முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். ஜாதகத்தால் ஒன்றும் கொடுக்க இயலாது. நீங்கள் உங்களது விதியை மாற்ற முடியும். சம்ஸ்காரங்களை நீக்குங்கள், விதி மாறிவிடும். நீங்கள் நாற்பது வயதில் இறப்பீர்கள் என்று ஜாதகம் கூறும். ஆனால் குறிப்பிட்ட சம்ஸ்காரங்களை நீக்குவதன் மூலம் அந்த நாற்பது வயதில் இறப்பு என்பதை தாண்ட முடியும். எனவே அனைத்தும் நமது கைகளிலேயே உள்ளது. மிகப்பெரிய உதாரணம் பிரபு ஸ்ரீராமர் அவதார புருஷர். மிகப்பெரிய மனிதர்களாகிய வசிஷ்ட முனிவர் மற்றும் பல முனிவர்கள் ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை ஜாதகங்களை சரிபார்த்தனர். இருந்தாலும் ராமர் பதினான்கு ஆண்டுகள் கஷ்டப்பட வேண்டியிருந்தது. ராமர் தனது மனைவியை இருமுறை மும்முறை பரி பரீட்சை செய்ய வேண்டியிருந்தது. அக்னி பரீட்சையில் சீதை இறங்க வேண்டியிருந்தது. எம்மாதிரியான கணவர் அவர்! இந்த நவீன காலத்தில் பெண்கள் நான் இந்த பரீட்சைகளில் இறங்க மாட்டேன், ஒருவேளை நான் தோல்வி அடையலாம் என்று கூறுவார்கள். ஆனால் சீதாதேவி தைரியமாக அவற்றில் இறங்கினார். சுவாமி விவேகானந்தர் கூறியது போல சீதாதேவியை போன்ற பெண்மணி இதுவரை இந்த பூமியில் இருந்ததில்லை, இனி ஒருபோதும் இருக்கப் போவதும் இல்லை. அவரை போன்ற ஒரு மகான் இவ்வாறு கூறுவது இந்த ஜாதகங்களை பொறுத்த உண்மையை எடுத்துக்காட்டுகின்றது. ஒரு கற்புள்ள மற்றும் தூய்மையான பெண் கூட கேள்வி கேட்கப்படலாம், அதுவும் சாதாரணமான மனிதரால் அல்ல, ஒரு அவதார புருஷரால். எனவே மிக அதிகமாக எதிர்பார்க்காதீர்கள். வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டே மகிழ்ச்சியுடன் செல்லுங்கள். சில மூத்தவர்கள் தங்களது கணவர் அல்லது மனைவியை சகோதரர் அல்லது சகோதரி என அழைக்க ஆரம்பித்துள்ளார்கள். இது புள்ளி ஏ மீதான தியானம் மற்றும் புள்ளி பி மீதான சுத்திகரிப்பினாலா? இது ஒரு கேள்வி. பதில்: உங்கள் மனைவியானவர் உங்கள் மனைவி, உங்கள் கணவரானவர் உங்கள் கணவர். சகோதர சகோதரி உறவு முறை அங்கு இருப்பதில்லை. இதை தவிர சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நான் எனது மனைவியை சகோதரி என்று அழைக்கிறேன் என்பது ஒரு மாயையான எண்ணம். உங்கள் பெண் சிநேகிதியை எப்படி அழைப்பீர்கள்? அவள் என் மனைவி போன்றவர் என்பீர்களா? எனவே இந்த தவறான புரிந்து கொள்ளுதலில் நீங்கள் உங்களை ஏமாற்றிக்கொள்ள விரும்பினால் அது உங்கள் விருப்பம். உங்கள் மனைவி உங்கள் மனைவி, அவள் என் சகோதரி என்று கூறி உங்களை நீங்கள் முட்டாளாக்கிக் கொள்ளாதீர்கள். உன்னை நான் என் இதயத்தில் வைத்துள்ளேன் என்று நீங்கள் அவரை பூஜிக்க தேவையில்லை. அவரை மரியாதையுடன் நடத்துங்கள், அன்புடன் நடத்துங்கள். அதை தவிர வேறு எதுவும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. இதை மட்டும் செய்யுங்கள், இதுவே போதுமானது. நான் உங்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.